நான் பல தடவை சொல்லியிருக்கிறேன், உண்மை என்ன தெரியுமா? உன்னை உண்மையாக நேசிக்கிற ஒருத்தன் இந்த மாய்மாலமான வார்த்தைகளை உங்ககிட்ட பேசவே மாட்டான். எனக்கு எல்லாமே நீதான், எனக்கு யார் தெரியுமா இவர், அவர் செத்தாருன்னா கூடவே நானும் பெட்டியில் பக்கத்தில் படுத்துருவேன், என்ன அதுக்கு மேலே கூட இந்த பூமியில் இருக்கவே மாட்டேம்பான். ஆனால் பெட்டியில் அனுப்புறவனே அவனாக தான் இருப்பான். அனுப்பி ஆணி அடிச்சுட்டு தான் வீட்டுக்கே போவான். நம்ம யாரை நம்புவோம் தெரியுமா? அவனைத்தான் நம்புவோம். நல்லா யோசிச்சு பாருங்க. ஒருத்தன் மலைக்கு மேலே போனால் ஒருத்தன் மாதிரி கீழே உட்காந்துருக்கான். ஒருத்தன் ஆசாரிப்பு கூடாரத்துக்கு போனால் அவன் உட்காந்துருக்கான். எவனுக்கா தெரியுமா மோசேயை உண்மையாக நேசிச்சவன் அவன் தான்? யாருக்கா தெரியுமா? இதே ஜனங்க தான் மோசேயை புகழ்ந்து பண்ண ஜனங்க. இதே ஜனங்க தான் கையில் கல் எடுத்துச்சு. இதே ஜனங்க தான் அவனை கொலை செய்யணும்னு முயற்சி பண்ணுச்சு. இதே இயேசு கிறிஸ்துக்கிட்ட அப்பா வாங்கி புசிச்சு அதே ஜனங்க தான் மலைக்கு மேலேருந்து கீழே தள்ளணும்னு முடிவு பண்ணுச்சு.